வணக்கம் நண்பர்களே, நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்றான குண்டலகேசி பற்றி தான் பார்க்க போகிறோம். இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நாதகுத்தனார். காலம் 9ஆம் நூற்றாண்டு. 224 பாடல்கள் மட்டும்தான் கிடச்சிருக்கான். பாவகை பார்த்தீங்கன்னா விருத்தப்பா. இந்த நூல் வந்து பௌத்த சமயம் சார்ந்தது. சமண சமயத்தை எதிர்த்து எழுந்த நூல் தான் இந்த குண்டலகேசி. தன்னை கொல்ல முயன்ற கணவனை கொன்று விட்டு பௌத்த துறவியாக அந்த சமயத்தின் பெருமையை வந்து பரப்பிய குண்டலகேசி என்னும் வணிக குல பெண்ணின் கதை தான் இந்த குண்டலகேசி. சுருண்ட தலைமுடியை உடையவள் என்று பொருள். இந்த குண்டலகேசிக்கு குண்டலகேசி விருத்தம், அகலகவி என்ற வேறு பேரும் இருக்குது. குண்டலகேசியினுடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா பத்திரை. ராசகிருக நாட்டு மந்திரியின் மகள் தான் இந்த குண்டலகேசி. குண்டலகேசியின் கணவனுடைய பேர் வந்து பார்த்திங்கன்னா காலன். இவன் ஒரு கள்ளன், கள்வன். கலைஞர் மு. கருணாநிதியால் மந்திரகுமாரி என்ற பெயரில் இதை நாடகமாக எழுதப்பட்டு திரைப்படமாக ஆக்கியிருக்காங்க. நன்றி.